திருச்சி அருகே கிராம நிர்வாக அலுவலர் கையெழுத்தை போட்டு போலி சான்றை தயாரித்து மின் இணைப்பு பெற்றவர் மீதும் பரிந்துரைத்த நவல்பட்டு இளநிலை பொறியாளர் மீதும் கிராம நிர்வாக அலுவலர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரைச் சேர்ந்தவர் அந்தோணிதுரை. இவர் சோழமாதேவி ஊராட்சி கிராம நிர்வாக அலுவலராக பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் சோழமாதேவி ஊராட்சிக்குட்பட்ட அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த சிலர் புதிதாக தங்களது வீட்டிற்கு மின் இணைப்பு பெறுவதற்காக கிராம நிர்வாக அலுவலர் அந்தோணிதுரையின் கையெழுத்தை போலியாக இட்டு சான்று கொடுத்தது போன்று போலியாக சான்று தயாரித்து மின் இணைப்பு பெற்றுள்ளனர். இச்சம்பவம் அந்தோணிதுரைக்கு தெரியவந்ததும் அவர் நேற்று இரவு நவல்பட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அந்த புகார் மனுவில் திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்துள்ள சோழமாதேவி கிராம நிர்வாக அலுவலராக 2021 பொறுப்பேற்றுக் கொண்ட நாள் முதல் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை சிலவற்றை வழங்கவில்லை. இதில் பொதுமக்கள் நமக்குரிய வீட்டிற்கு மின் இணைப்பு பெற வேண்டுமானால் அதற்குரிய கிரைய ஆவணம், சிட்டா, அடங்கல், பட்டா அல்லது வீட்டு வரி, நில வரைபடத்தை கொண்டும் மின் இணைப்பு பெற வேண்டும். நவல்பட்டு இளநிலை பொறியாளர் எதன் அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலர் சான்றை ஒரு ஆவணமாக பயன்படுத்தி புதிய மின் இணைப்பு வழங்க முன்வந்தார் என்பது ஒரு புதிராக உள்ளது. பட்டா இல்லை, சிட்டா வரைபடம் பதிவு பெற்ற எந்த ஒரு ஆவணமும் இல்லாத நிலையில் மின் இணைப்பு பெற கிராம நிர்வாக அலுவலர் எழுதியதாக ஒரு சான்றை ஆவணமாக பயன்படுத்தி மின் இணைப்பு வழங்கலாம் என்பது தவறான செயல்களுக்கு வழிவகுக்க முன் உதாரணமாகிவிடும். மேற்கண்ட நபர்கள் மின் இணைப்பு பெற கிராம நிர்வாக அலுவலர் சான்று பெற அறிவுறுத்தியது யார்? அதன் பெயரில் பொதுமக்களில் சிலர் தவறான ஒரு போலியான கிராம நிர்வாக அலுவலர் சான்று தயாரித்தது எப்படி என்றும், அதை தயாரித்து அளித்த நபர் யார் எனவும், மேலும் கிராம நிர்வாக அலுவலர் சான்று பெற்று வரக்கூடிய நவல்பட்டு மின்சார வாரிய இளநிலை பொறியாளர் மீதும் போலியான சான்று வழங்கிய நபர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் மனுவை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர்.
நான் சோழமாதேவி கிராம நிர்வாக அலுவலராக கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் சோழமாதேவி கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து வருகிறேன். கடந்த சில மாதங்களாக சோழமாதேவி கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிட நத்தம் அம்பேத்கர் நகரில் மின் இணைப்பு பெற வேண்டி போலியான கிராம நிர்வாக அலுவலர் சான்று தயாரித்து மின் இணைப்பு அலுவலகத்தில் மின் இணைப்பு பெற சமர்ப்பித்ததாக தெரிய வந்ததன் பேரில் நவல்பட்டு மின்சார வாரிய இளநிலை பொறியாளர் அவர்களிடம் அணுகி விசாரித்த போது, எங்களுடைய அலுவலகத்தின் ஆவணங்கள் ஏதும் தர இயலாது, உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் எங்களது அலுவலகத்திற்கு தபால் அனுப்பி பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தினார். அதன் பேரில் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மின்சார வாரியத்திற்கு தபால் அனுப்பப்பட்டு சுமார் 7 நபர்களுக்கான கிராம நிர்வாக அலுவலர் சான்று பெறப்பட்டது. இந்த 7 சான்றும் கிராம நிர்வாக அலுவலரான என்னுடைய கையொப்பமோ எழுத்தோ இல்லை. யாரோ போலியான சில சமூக விரோதிகள் தயாரித்தது என்பதால் உயர் அலுவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இன்று நவல்பட்டு காவல் நிலையத்தில் மேல் நடவடிக்கைக்காக புகார் தரப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலெக்டரேட்டில் நீங்கள் எத்தனை நாள் முன்னாடி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க கொண்டு போய் கலெக்டரேட்டில்?
இளநிலை பொறியாளர் தபால் இந்த கடிதத்தை காட்ட மறுத்தபோது மாவட்ட ஆட்சியருக்கு எங்களுடைய சங்கம் சார்பாக மனு தபால் அளிக்கப்பட்டது.